Hello friends, Dhanam இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். கதிர்கிட்ட ராதிகா வந்து ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாங்க. மாமா நீ எப்போ பார்த்தாலும் தனம் தனன்னு போகிற, நீ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போய் இந்த மாதிரிலாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே எமோஷனலாக பேசுகிறாங்க. அதுக்கு கதிர் வந்து நிலா பாப்பா எனக்கு ரொம்ப முக்கியம், நிலா பாப்பா வந்து தனத்து மேலே ரொம்பவுமே பாசமாக இருக்காங்க, அவங்க நல்லா பார்த்துக்கிறாங்க. இப்போ Dhanam வேறு யாரும் இல்லை, நம்ம குடும்பத்தில் இருக்க ஒருத்தவங்க, அவங்களுக்கு எதுவும் ஒன்றுனா கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. பேசிட்டு இனிமேல் இது சம்மந்தமாக நீ பேசாதன்னு சொல்லி கோவமாக சொல்லிட்டு கதிர் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ அந்த ராதிகா வந்து ரொம்பவுமே அப்படியே ஒரு மாதிரி எமோஷனலாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா இங்கே தனத்தோட வீடு, அதாவது மூர்த்தியோட வீடு தான் காட்டுறாங்க. Dhanam வந்து உட்காந்துருக்காங்க. அங்கே பார்த்தா சாலினி பாப்பா வந்து படிச்சுட்டு இருக்காங்க. சாலினி படிச்சுட்டு இருக்கும்போது மாதிரி ஃபீஸ் கட்டணுங்கிற மெசேஜ் வருது. இப்போ எப்படி நம்ம அந்த பணம் கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த உண்டியில் எடுத்து பார்க்குறாங்க. 7000 தான் பணம் இருக்குது, நம்ம எப்படியா ஏற்பாடு பண்ணிடலாம், நீ நல்லா படிக்கிற வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து Dhanam கிளம்புறாங்க. சாலினி ரொம்பவுமே எமோஷனலாக ஃபீல் பண்ணுறாங்க. என்கிட்ட உங்களோட கஷ்டத்தை கூட சொல்ல மாட்டேங்கிறீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி அந்த சாலு வந்து அப்படியே எமோஷனலாக இருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா Dhanam வந்து இங்கே நிலா பாப்பா வீட்டுக்கு வந்து பாப்பாவை ரெடி பண்ணி கூட்டு போகிறதுக்காக வந்து நிற்கிறாங்க. அப்போ சத்யா thanks சொல்ல வராரு. மேலே போத்திருந்த துணி கீழே விழுந்துருது. அவர் தான் வந்து நம்ம பிக் பாஸ்லேயே பார்த்துருக்கோம்ல, அவர் தான் பீம்பாய் ஆச்சுல, பயங்கரமாக பாடியை வந்து காட்டிட்டு நிற்கிறாரு. Dhanam அப்படியே அந்தானே திரும்பிக்கிறாங்க. மறுபடியும் அவர் சாரிலாம் சொல்லிட்டு துணி எடுத்து போத்திக்கிட்டு மறுபடியும் ரொம்பவுமே நன்றி சொல்கிறாரு. அப்புறம் Dhanam வந்து நீங்கள் தான் நன்றி சொல்லணும்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி thanks சொல்லிக்கிறாங்க. இப்போ நிலா பாப்பா ரெடியாகி வந்துடுறாங்க. இப்போ அவங்க அம்மா, அவங்க அது கதிரோட தங்கச்சி அவங்கெல்லாம் வந்துடுறாங்க. வந்துட்டு இப்போ நிலா பாப்பா கிளம்புறாங்க. கனவு பார்த்ததை பற்றிலாம் ஒரு மாதிரி காமெடியாக பேசிட்டு கிளம்புறாங்க. இப்போ கதிரோட அம்மா வந்து கதிர்கிட்ட நிலா பாப்பாவை நல்லா Dhanam பார்த்துக்கிறாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ தனத்து கூட நிலா பாப்பா போகும்போது ஃபைட் பண்ணதை பற்றி கேட்குறாங்க. கையில் ஸ்டார் போட்டு விட சொல்கிறாங்க, கிஸ் பண்ண சொல்கிறாங்க. இப்போ நைட் அவங்க அப்பா வலிக்குதுன்னு சொன்னதை சொல்கிறாங்க. சூப்பராக ரெண்டு பேரும் பேசிட்டு போகிறாங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா ஸ்கூலில் போய் விட்டுட்டு மறுபடியும் வந்து இங்கே ஆட்டோ ஸ்டாண்டில் வந்து Dhanam இருக்காங்க. அவங்க கூட ஆட்டோ ஓட்டுற அக்காங்கெல்லாம் இருக்காங்களா, அவங்களாம் இருக்காங்க. இப்போ சவாரி மாற்றி மாற்றி போகிறாங்க. தனத்துக்கு அந்த பணம் வேணும்ல, 11,000 ரெடி பண்ணணும்ல. அதனால் பார்த்தோம் அப்படின்னா சாப்பிடாம கூட பார்த்தா எல்லா சவாரியும் அட்டன் பண்ணி போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா அவங்க எல்லாம் போயிட்டு அங்கே சவாரிலாம் முடிச்சுட்டு ஒரு இடத்துல அங்கே ரோட்லேயே ஓரமாக நின்று சாப்பிட்றாங்க. அதாவது அதிகமாக ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு காட்டுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா மறுபடியும் இங்கே அதாவது கதிரோட வீட்டில் காட்டுறாங்க. அவங்க அம்மா கிட்ட வந்து கதிரோட ட்ரெஸ் எல்லாம் அந்த ராதிகா இருக்காங்களா, அவங்க நான் துவைக்கிறேன்னு சொல்லி கேட்குறாங்க. எடுத்து கொடுக்குறாங்க. எடுத்துகிட்டு போய் துவைக்கிறாங்க. அவங்க வந்து கதிரை வந்து லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இருந்தாலும் வந்து கதிர் வந்து யாரையும் லவ் பண்ணல, அவர் மேலே ராதிகா ரொம்ப பிரியமாக இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும்தான். அடுத்து அவங்க துணி துவைச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கதிரோட ஃப்ரெண்டு இருப்பாங்கல்ல, பாயாசம் டக்லஸ்ன்னு, அதில் பாயாசம் அண்ணன் இருக்காங்கல்ல, அவங்க வந்து இப்போ ராதிகா கிட்ட பேசும்போது இந்த மாதிரி நீ எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க, இருந்தாலும் கதிர் மேலே வந்து அதாவது கதிருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த பக்கத்து தனத்து மேலே வந்து ஒரு லவ் இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா Dhanam வந்து நிலா பாப்பாவை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. கதிரை பொறுத்த வரைக்கும் நிலா பாப்பாவை யார் ரொம்ப பார்த்துக்கிறாங்களோ அவங்கள தான் லவ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிடுறாங்க. அதனால் நீ நிலா பாப்பா மனசில் இடம் பிடிக்கிற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ராதிகா கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து பாயாசம் அண்ணன் கிளம்பிடுறாங்க. அப்போ வந்து ராதிகா வந்து யோசிக்கிறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.